ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
தெய்வ செல்வம் இருக்கா அசுர செல்வம் இருக்கா அப்படின்னு ஒரு சந்தேகம். அன்னைக்கே சொன்னேன், 3 தடவை அர்ஜுனனுக்கு சோகம் வருது. முதல் சோகம், எல்லாரையும் பார்க்கும் பொழுது இவரெல்லாம் நம்ம கொல்லணுமா, பெரியப்பா இருக்கா, சித்தப்பா இருக்கா, அப்பா இருக்கா, அப்பான்னா அப்பா ஸ்தானத்துல இருப்பவர்கள், போல குரு இருக்கார்கள், இது போல தாத்தா ஸ்தானத்துல இருப்பவர்கள் இருக்கார்கள், பிள்ளை ஸ்தானத்துல இருப்பவர்கள் இருக்கார்கள், அண்ணா தம்பிகள் இருக்கார்கள். இப்படி இவர்களையெல்லாம் கொன்னு நாம் எதுக்கு ராஜ்யத்தை போய் எடுத்துக்கணும், இந்த ராஜ்யத்தை பெற்றால் என்ன பிரயோஜனம், இந்த ரத்த வெள்ளத்தின் மேல நாம் ராஜ்யத்தை நடத்தணுமா என்றெல்லாம் அர்ஜுனனுக்கு ரொம்ப கலக்கம் வந்துடுது. அது முதல் சோகம். அடுத்த சோகம், அதுக்கப்புறம் சோகம் எல்லாம் இல்லை, ஓரளவுக்கு எம்பெருமானுடைய உபதேசத்தை கேட்க கேட்க அவனுக்கு தெளிவு ஏற்பட்டு கொண்டே வருகிறது. 16வது அத்தியாயம் வந்துடுத்து. அங்கே இந்த தெய்வாசுர விபாகம், தேவாசுர விபாகம், இவன் தெய்வத்தன்மை, இது தெய்வத்தன்மை, இது அசுரத்தன்மை என்று எம்பெருமான் காட்டுகிறான். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ரொம்ப சுலபமாக சொல்லிடுறான். நான் சொல்றதை கேட்டா அவர்கள் தேவர்கள், நான் சொல்றதை கேட்காமல் எதிர்த்தார்கள் என்றால் அவர் அசுரர்கள். இதுக்கு மேல ஒன்றும் பெரிய அடையாளம் இல்லை. என்ன நினைச்சு போனோமா, அசுரர்கள்னாலே அப்படியே பெரிய கொம்பு இருக்கும், கண்ணு முண்ட கண்ணுமா இருக்கும், அது போல வாயெல்லாம் பெருசா இருக்கும், பல்லுலாம் நீட்டுன்னு இருக்கும் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கும். அதெல்லாம் அசுரர்களுக்கு அடையாளமே கிடையாது. அதெல்லாம் எதுவும் அந்த தேகத்துக்கு ஏற்பட்ட நிலைகள். அதே தேவர்கள்லாம் என்ன நினைப்போம், கிரீடம் அழகா அணிந்து கொண்டிருப்பார்கள், பார்க்கறதுக்கே நல்லா பளபளன்னு இருப்பார்கள், ஆபரணங்கள்லாம் அணிந்து கொண்டிருப்பார்கள், அப்படி சிரிச்ச முகமா இருப்பா இப்படின்னு இதுதான் தேவன் இதுதான் அசுரன் நாம நினைச்சுட்டு இருப்போம். ஆனா அதை பத்தி எல்லாம் பேசவே இல்லை. எதை பத்தி எம்பெருமான் சொல்லுகிறான்னா அந்த உள்ளத்தை தான் அவன் சொல்லுகிறான். தேவன் என்றால் என்னுடைய ஆணை. எது என்னுடைய ஆணை? சாஸ்திரம் தான் என்னுடைய ஆணை. அதை மதிப்பவர்கள் தேவர்கள். யார் அசுரர்கள்? சாஸ்திரத்தை அவமதிப்பவர்கள் அசுரர்கள். சாஸ்திரத்தை மதிக்காமல் இருப்பவர்கள் அசுரர்கள். ஆனா சாஸ்திரத்தை மதிக்கிறோமா இல்லையா நாம்? அது நமக்கே கேட்டுக்கணும். அது நமக்கே தெரியணும். முதல்ல நம்ம சாஸ்திரம் என்ன சொல்றதுன்னு நமக்கு தெரியணும். அதுக்கு தான் இது போல காலக்ஷேபங்கள் கேட்கறது, பெரியவர்களிடத்துல அடிபணிந்திருப்பது. அப்பதான் நமக்கு சாஸ்திரம் என்ன சொல்றதுன்னே தெரியும். இப்போ சாஸ்திரம் என்ன சொல்றது? இதை இதை பண்ணு, இதை இதை பண்ணாதே, இதம் குரு இதம் மாகார்ஷீத்து, இதை பண்ணு இதை பண்ணாதேன்னு சொல்றது. அப்ப சாஸ்திரத்துல சொல்றதை நாம் பண்ணினோம் என்றால் அப்போ நாம் தேவகோஷ்டியிலே சேர்க்கப்படுவோம். சாஸ்திரத்திலே பண்ணாதேன்னு சொல்றதை பண்ணாமல் இருந்தோம்னா தேவகோஷ்டியிலே சேர்க்கப்படுவோம். இப்ப சாஸ்திரத்திலே பண்ணுன்னு சொல்றது அதை நாம் பண்ணாம இருக்கோம், அப்போ அசுர கோஷ்டியிலே சேர்க்கப்படுவோம். சாஸ்திரத்துல பண்ணாதேன்னு சொல்றது அதை பண்ணிக்கிறோம், அப்போ அசுர கோஷ்டியிலே சேர்க்கப்படும். இவ்வளவுதான், மொத்தம் நாலே விஷயம்தான். இதுக்குள்ள நாம தேவகோஷ்டியா அசுர கோஷ்டியா நாமே தெரிஞ்சுக்கலாம். தாத்பரியங்கள் எப்பவுமே நாம சில விஷயங்கள் ரொம்ப குழப்பிண்டு இதுவா அதுவா அப்படின்னு நினைச்சுட்டு இருப்போம். ஆனா ரொம்ப சுலபமான விஷயமா இருக்கும். சாஸ்திரத்தை சொல்றது, ஓ வெங்காயத்தை சாப்பிடாதே, உள்ளி பூண்டை சாப்பிடாதே, ஒரு சுலபமான உதாரணம், எல்லாருக்கும் தெரிய வேண்டிய உதாரணம். இந்தந்த பதார்த்தங்களை சாப்பிடக்கூடாது என்று சொல்லுகிறது. அதை நாம போய் சாப்பிட்டோம்னா என்ன ஆகுது? அப்போ நமக்கே தேவையில்லாத கெட்ட தன்மைகள் வருது. பிரசாதத்தை தவிர மற்றதை சாப்பிடாதே, இது ரொம்ப முக்கியமானது. இதை போல ஒரு இது இது பண்ணாதே அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. அது பண்ணினோம்னா அதனால நமக்கு பாப்பம் வரும். அதே பண்ணுன்னு சொல்றது சத்தியம் வத தர்மம் சர, உண்மையே பேசு, தர்மத்தின்படி நட. தர்மத்தின்படினா என்ன அர்த்தம்? நம்முடைய வர்ணம், நம்முடைய ஆசிரமம், அதுக்கு என்ன நாம் பண்ண வேணுமோ அதை நாம் பண்ணணும். இப்போ ஒரு கிரகஸ்தாசிரமத்துல ஒருத்தர் இருக்கார், அவர் பண்ண வேண்டிய காரியங்கள் சிலது. பிரம்மச்சரியா ஒருத்தர் இருக்கார், அவர் பண்ண வேண்டிய காரியங்கள் சிலது. சன்னியாசியா ஒருத்தர் இருக்கார், அவர் பண்ண வேண்டிய காரியங்கள் சிலது. அவரவர்களுடைய தர்மம், அந்த ஸ்வதர்மத்தை கண்டிப்பாக பண்ண வேண்டும். அதுக்கு விருத்தமானது, இப்போ ஒருத்தர் கிரகஸ்தரா இருக்கார், ரொம்ப சாதாரணமான விஷயம்தான். இப்ப சன்னியாசிகள் பொதுவாக காஷாயம் உடுத்திக் கொள்கிறார்கள், கிரகஸ்தர்கள் வெள்ளை வஸ்திரம் உடுத்திக் கொள்கிறார். இதுதான் நம்முடைய தர்மத்திலே நம்முடைய பெரியோர்கள் கடைபிடித்தது. வேறு வேறு யார் வேணா வேற விதமா பண்ணிருக்கலாம்னு வச்சுக்கலாம். நம்ம பெரியோர்கள் இப்படி கடைபிடித்திருக்கிறார். அப்ப நாம அதை மாத்தி நம்ம கிரகஸ்தரா இருக்கும்போது இன்னைக்கே நான் காஷாயம் உடுத்திக்கிறேன்னா அதுவே ஒரு தர்மத்தை மீறுவதுதான். இப்ப நமக்கு இதை இப்போ கிரகஸ்தரா இருக்கிறவர் ஒருத்தர் காஷாயம் உடுத்தினா நமக்கு ஒன்றும் பெருசா தெரியும், அது என்ன அவர் உடுத்தின்னு போட்டுமேன்ட்டு. இதே ஒரு சன்னியாசி வெள்ளை வேட்டி உடுத்தின்னு வந்தா நம்மளால ஏத்துக்க முடியுமா? நினைச்சு கூட பார்க்க முடியாது. அப்ப இது எவ்வளவு தப்போ அதே போலத்தான் அதுவும் தப்பு. இதே போலத்தான் ஒவ்வொருத்தருக்கும். இப்ப கிரகஸ்தன்னா அவன் பஞ்சகச்சம் தான் கட்டிக்கணும் எல்லா நேரமும். அதுக்கு இந்த காலம் இது கோயிலுக்கு போறது மட்டும் பஞ்சகச்சம், பெண்கள்லாம் கோயிலுக்கு போகும்போது மட்டும் மடிசார், மற்ற நேரங்கள்லாம் வேற என்னென்ன உடை வேணா நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு கிடையாது. உடைன்னு வரும்பொழுது அதுக்குன்னு சில கட்டுப்பாடுகள், உணவுன்னு வரும்போது சில கட்டுப்பாடுகள். கட்டுப்பாடுகள் இருந்தா தான் நாம் ஒரு நல்ல கலாச்சாரத்தை உடையவர்களே சொல்ல முடியும். கட்டுப்பாடே இல்லாம எப்படி வேணா இருக்கலாம்னா இப்ப மிருகத்துக்கும் நமக்கு வித்தியாசமே இல்லையே. மிருகங்களும் இருக்கு வாழ்றது, இஷ்டத்துக்கு வாழ்றது, ஓட வேண்டிய நேரம் ஓடுறது, சாப்பிட்ற நேரம் சாப்பிட்றது, அதுக்குன்னு இந்த காலத்துல சாப்பிட்றது, இந்த விதமா சாப்பிட்றது, உட்கார்ந்து சாப்பிட்றது, இதெல்லாம் கிடையாது. இப்ப நமக்கு இது சில கிரமங்கள்லாம் இருக்கு. உட்கார்ந்துதான் சாப்பிடணும், அதுக்குன்னு எம்பெருமானை தியானம் பண்ணிட்டு தான் நம்ம சாப்பிடணும், பிரசாதத்தை சாப்பிடும் பொழுது தேவையில்லாத பேச்சுக்கள்லாம் பேசக்கூடாது, இப்படி பல விஷயங்கள், ஒண்ணு ரெண்டு இல்லை. இப்ப தர்மம்னு பார்க்கும் பொழுது இந்தந்த நிலைகளிலே இருக்கும் பொழுது இந்தந்த காரியங்கள் பண்ணணும். அர்ச்சகர்னா அவருக்குன்னு தர்மம், பரிச்சாரகர்னா அவருக்குன்னு தர்மம், எந்த கைங்கரியம் பண்றோமோ அதுக்குன்னு சில தர்மம் இருக்கும். அந்த தர்மத்தை விட்டுட்டு ஒரு அர்ச்சகரா ஒருத்தர் இருக்கார், அவர் திருவாரதனம் பண்ணணும், எம்பெருமானுக்கு தளிகை கண்டல் பண்ணணும், அதெல்லாம் பண்ணணும். அதெல்லாம் விட்டுட்டு மற்றவர் போய் அவர் வேற யாரோ பண்ண வேண்டிய காரியத்தை அவர் பண்ணிட்டு இருந்தாருன்னா அப்ப அதுவும் பொருத்தம் இல்லாமல் இருக்கும். அதுக்குன்னு அந்தந்த ஸ்தானத்துல இருப்பவர்கள் அந்தந்த செயல்களை பண்ண வேணும். அது வர்ண தர்மமா இருக்கட்டும், ஆசிரம தர்மமா இருக்கட்டும், அந்தந்த குல தர்மமா இருக்கட்டும், அந்தந்த ஸ்தானத்துக்கு ஏற்ற தர்மங்களா இருக்கட்டும், இதெல்லாம் அவரவர்கள் கடைபிடிக்க வேண்டும். கடைபிடிக்கலைன்னா என்ன ஆகும்? பாவம் வரும், அவ்வளவுதான். ரொம்ப சுலபம். அதுக்கு மேலே அது எவ்வளவுக்கு எவ்வளவு நாம தவறாக இந்த விஷயங்களை கை கொள்கிறோமோ அத்தனைக்கு அத்தனை நமக்கு அசுரத்தன்மையும் வந்து சேரும். அதுதான் இங்க தேவாசுர விபாகம்னு எம்பெருமான் பண்ணி காண்பிக்கிறான். சாஸ்திரத்தை மதிப்பவர்கள் தேவர்கள், அதை மதிக்காதவர்கள் அசுரர்கள். இப்படி சொன்ன உடனே அர்ஜுனனுக்கு ரெண்டாவது சந்தேகம் வந்துடுது, நான் தேவனா அசுரனா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துடுது. அதுக்கு உடனே அந்த எம்பெருமான் அதுக்கு பதில் சொல்லுகிறான்.
தெய்வீ சம்பதம் அபிஜாத்த, இல்லை நீ பிறப்பிலேயே நல்ல ஒரு தெய்வத்தன்மையை உடையவனாக பிறந்திருக்க, பாண்டுவனுடைய பிள்ளையா பிறந்திருக்க, குந்தியினுடைய பிள்ளையா பிறந்திருக்காய், அவர்கள்லாம் என்னிடத்துல அன்புடையவர்கள், அவர்கள்லாம் சாஸ்திரத்தை மதிக்கக்கூடியவர்கள் என்று அங்கே எம்பெருமான் அவனை ஆஸ்வாசப்படுத்துகிறான். இப்ப இது ரெண்டாவது ஸ்லோகம். மூணாவது ஸ்லோகம் தான் கடைசியில எம்பெருமான் எல்லா உபதேசங்களையும் பண்ணிவிட்டு, இனி நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன், இனிமே நீ முடிவு பண்ணிக்கோ என்ன பண்றது அப்படின்னு சொல்றான். 65வது 18வது அத்தியாயத்துல 65வது ஸ்லோகத்துல இனி உனக்கு எதேச்சதி ததா குரு என்று உனக்கு என்ன தோன்றுகிறதோ உனக்கு எப்படி பண்ணணுமோ அதை நீ பண்ணுன்னு சொல்றான். அப்போ திரும்ப பெரிய சோகம் வந்துடுது அர்ஜுனனுக்கு. இது என்ன என் தலையில கொண்டு வந்து வச்சுட்டானே, என்னால என்ன பண்ண முடியும், என்னால என்ன முடிவு எடுக்க முடியும், இதெல்லாம் எனக்கு முடிவெடுக்க தெரிஞ்சா நான் ஏன் இங்க வந்து நிக்கிறேன் அவனிடத்துல என்று பெரிய சோகம் வந்துடுது. அப்போ சர்வதர்மான் பரித்தேஜ மாமேகம் சரணம் ரஜ அகம் துவா சர்வ பாப்பேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுஜகா என்று அந்த இடத்துல அந்த சோக நிவர்த்தியை பண்ணிக்கிறான். இல்ல இல்ல நீ சோகப்படாதே, எல்லா தர்மங்களையும் பற்றி என்னையே உபாயமாக பற்று, நான் உன்னுடைய எல்லா பாப்பங்களையும் போக்குகிறேன் என்று அப்பொழுது சொல்லி மாசுச்சகா சோகப்படாதே அப்படின்னு இந்த அர்ஜுனனுக்கு 3 சோகங்கள் வந்தது. அதை இங்க எடுத்து காட்டுறார்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.